முப்பத்தி ஏழாவது சூரஜ்குண்ட் சர்வதேச கைவினை கண்காட்சியை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று தொடங்கி வைத்தார். ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத்தில் முப்பத்தி ஏழாவது சூரஜ்குண்ட் சர்வதேச கைவினை கண்காட்சியை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியானது இந்தியாவின் கைவினைப் பொருட்கள், கைத்தறி மற்றும் கலாச்சார பாரம்பரியத்தின் செழுமையையும் பன்முகத்தன்மையும் வெளிப்படுத்துகிறது. இந்த கண்காட்சியில் சுமார் ஐம்பது நாடுகள் பங்கேற்கும். இந்த நாடுகளில் Ilangai, Ethiopia, Ghana, Kenya, Nigeria, Uganda, Zimbabwe, Mauritius, Myanmar, நேபாளம் மற்றும் ரஷ்யா ஆகியவை பங்கேற்கிறது. இந்த கண்காட்சி இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரை நடைபெறும். இந்த வருட கைவினை மேளாவின் பங்குதாரர் நாடாக தான்சானியா பங்கேற்றுள்ளது. ஹரியானா மாநிலம் இப்பகுதியில் இருந்து பல்வேறு கலை வடிவங்கள் மற்றும் கைவினைப் பொருட்கள் மூலம் அதன் தனித்துவமான கலாச்சாரம் மற்றும் வளமான பாரம்பரியத்தை வெளிப்படுத்துகிறது. மேலும் இந்த கண்காட்சியை பார்வையாளர்கள் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை பார்வையிடலாம். அதேபோல் மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள் மற்றும் பாதுகாப்பு பணியாளர்கள் மற்றும் முன்னாள் படை வீரர்களுக்கு நுழைவு சீட்டுகள் ஐம்பது சதவீதம் தள்ளுபடியை சூரஜ்குண்ட் கண்காட்சி ஆணையம் வழங்குகிறது.